மழை பெய்ய முடியாத சிறிய மேகம். ஒரு காலத்தில் வானத்தின் உயரத்தில் பப்ஃபி என்ற ஒரு சிறிய மெல்லிய மேகம் இருந்தது. அது தன்னை வானத்தில் மிதந்து கொண்டு புல்வெளி, நதிகள், காடுகளை தொலைவில் பார்த்து ரசிப்பது அவன் உழை. மற்ற மேகங்கள் சில நேரங்களில் மழையை பொழிந்து செடிகள் வளரும் மற்றும் பூமி பசுமையாக இருக்கும் என்பதற்காக உதவுவார்கள். ஆனால் பப்ஃபி எவ்வளவு முயற்சி செய்தாலும் மழை பெய்யவே இல்லை. பப்ஃபியின் நண்பனான தண்டர், பெரிய கரிய மேகம், எளிதில் மழை பெய்ய வைக்கும் திறன் கொண்டது. இது மிகவும் எளிது, பப்ஃபி, தண்டர் கர்ஜித்தது. ஏரிகள் மற்றும் நதிகளில் இருந்து நிறைய தண்ணீர் சேகரி, நீ தயாராக இருக்கும்போது அதை மழையாக பொழிந்துவிடு. பப்ஃபி சமுத்திரத்தின் மேலே மிதந்து தன்னை பெரிதாக்கி தண்ணீர் சேகரிக்க முயன்றது. ஆனால் எப்போது மழை பொழிய முயன்றாலும் எதுவும் நடந்தது இல்லை. அவனுக்கு தன்னை சிறியதும் பயனற்றதுமாக உணர்ந்தது. என்ன ஆயிற்று எனக்கு? நான் ஏன் மற்ற மேகங்கள் போல மழையை பொழிய முடியவில்லை என பப்ஃபி வருந்தினது. ஒரு நாள் பப்ஃபி ஒரு சிறிய கிராமத்தின் மேலே மிதந்து கொண்டிருந்த போது கீழே உள்ள மக்கள் சோகமாக இருப்பதை பார்த்தது. அவர்கள் பயிர்கள் உலர்ந்து போயிருந்தது, பூக்கள் வாடியிருந்தது. மழைக்கு அவர்கள் மிகவும் அவசரமாக காத்திருந்தனர். பப்ஃபி அவர்களுக்கு உதவ விரும்பியது. ஆனால் அது முடியாது என்பதால் பயப்பட்டு விட்டது. அது தன்னை மறுபடியும் பெரிதாக்கி மழையை பொழிய முயற்சித்தது. ஆனால் எதுவும் நிகழவில்லை. அந்த சமயத்தில் மிஸ்ட் என்ற முதிய அறிவுள்ள மேகம் அங்கு வந்தது. மிஸ்ட் பப்ஃபியின் போராட்டத்தை கவனித்து மெதுவாக சிரித்தபடி கேட்டது, என்ன ஆனது சிறியவனே? நான் கீழே உள்ள மக்களுக்கு உதவ விரும்புகிறேன், பப்ஃபி சொன்னது. ஆனால் நான் எவ்வளவு முயன்றாலும் மழையை பொழிய முடியவில்லை. மிஸ்ட் அருகில் வந்தது. சில நேரங்களில் நாம் மிகவும் முயற்சி செய்கிறோம், அதனால் தளர்ந்து இயல்பாக செய்ய வேண்டியதை மறந்து விடுகிறோம். உன்னால் பெரிய மேகங்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ உனது இயல்பான நிலைக்கு திரும்பு. பப்ஃபி இதை நினைத்து பார்த்து ஆழமாக மூச்சு இழுத்தது. அது மிகவும் முயற்சியை நிறுத்தியது மற்றும் அந்த கிராமத்தின் மேல் அமைதியாக மிதந்தது. அது தன்னை சுமூகமாக உணர்ந்தவுடன் தனது உள்ளே மெதுவாக ஒரு இழுத்தல் உணர்ந்தது. திடீரென பப்ஃபியின் மென்மையான பக்கங்களிலிருந்து சிறிய துளிகள் விழ ஆரம்பித்தன.
மெதுவாக மழை தொடங்கியது. கிராம மக்கள் மேலே பார்த்து சிரித்தும் மகிழ்ச்சியுடன் அந்த துளிகள் அவர்களின் முகத்தை தொடும்போது ஆனந்தம் அடைந்தனர். பூக்கள் எழுந்து பயிர்கள் அவசியமான தண்ணீரை ஊட்டம் எடுத்துக்கொண்டன. பப்ஃபி சாதித்து விட்டது. அந்த நாளில் இருந்து பப்ஃபி புரிந்து கொண்டது, சில நேரங்களில் நம்மால் செய்ய முடியாததை பெரிதும் முயற்சிக்க தேவையில்லை. நம்மை நம்பி சில சமயம் இயல்பாக நடக்கவிட்டால் நாம் நினைத்ததை விட அதிகம் சாதிக்க முடியும். பாடம்: எதையும் நாம் வலுக்கட்டாயமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் நாம் தளர்ந்து நம் இயல்பில் இருந்தால் நாம் நினைத்ததையும் அதிகமாக சாதிக்க முடியும்.